சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சமூக அமைப்பு பல வருஷமா இது தங்களுக்கு சொந்தமான இடம் தானே நம்பி அங்க ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுறாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் அரசாங்கம் வந்து, ஏ இது உங்க இடம் கிடையாது, நீங்க பொது சொத்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுதான் ஸ்ரீ அகர்வால் சபா வழக்குல நடந்த முக்கியமான விஷயம்.
இந்த வழக்கு நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. நீங்க முறையா காசு கொடுத்து பத்திரமெல்லாம் சரியா வச்சு ஒரு நிலத்தை வாங்குறீங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் உங்க கையில இருக்கு. அப்படி இருந்தும் உங்களை அந்த இடத்துல இருந்து காலி பண்ண சொல்ல முடியுமா? வாங்க, இந்த ரொம்பவே சிக்கலான கேள்விக்கு என்ன பதில்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இது ஏதோ தெருச்சண்டை மாதிரி சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இந்த கேஸ் நேரா எங்க போச்சு தெரியுமா? மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு. ஸ்டேட்டோட ஹையஸ்ட் கோர்ட்டுக்கு ஒரு விஷயம் போகுதுன்னா அது எவ்ளோ பெரிய, எவ்ளோ சீரியஸான பிரச்சனையா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
இந்த கேஸ்ல ரெண்டு பக்கமும் அவங்கவங்க வாதத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஒரு பக்கம் அகர்வால் சபா, சார் இது எங்களோட பிரைவேட் சொத்து, நாங்க லீகலா காசு கொடுத்து வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சுன்னா, அதெல்லாம் பொய், இது பப்ளிக் லேண்ட்ல நடந்த ஒரு இல்லீகல் ஆக்கிரமிப்புன்னு அடிச்சு சொன்னாங்க.
சரி, முதல்ல அகர்வால் சபா பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க எந்த அடிப்படையில இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு இவ்ளோ உறுதியா சொன்னாங்க? அவங்களோட உரிமை கோரலுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. பாருங்க, 1944ல ஒரு ஃபேமிலி செட்டில்மெண்ட் மூலமா ராஜமால்னு ஒருத்தங்களுக்கு இந்த இடம் கிடைக்குது. அதுக்கப்புறம் 1950ல இன்னொரு செட்டில்மெண்ட் டீட் மூலமா கைமாறுது. இப்படியே வந்து கடைசியா 1995ல அந்த ஃபேமிலியோட வாரிசுகள் கிட்ட இருந்து ஸ்ரீ அகர்வால் சபா இந்த நிலத்தை வாங்குறாங்க. இது மட்டும் இல்ல, 2004ல கவர்மெண்டே இவங்களுக்கு பட்டாவும் கொடுத்திருக்கு. இத்தனை டாக்குமெண்ட்ஸையும் பார்க்கும்போது கண்டிப்பா இது அவங்க இடம் தானே தோணுது இல்லையா?
அந்த இடம் தங்களுக்கு சொந்தமானதுங்கிற முழு நம்பிக்கையில அகர்வால் சபா சும்மா இருக்கல. அங்க ஒரு கல்யாண மண்டபத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவுறதுக்காக ஒரு தர்ம மருத்துவமனையும் கட்டியிருக்கிறாங்க. இதிலிருந்து அவங்க அந்த நிலத்தை எவ்வளவு நம்புனாங்க, எவ்வளவு முதலீடு செஞ்சாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுது.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். கவர்மெண்ட் தன்னோட வாதத்தை முன்வைக்கும்போது இந்த கேஸோட மொத்த போக்கும் தலைகீழா மாறுச்சு. யாருக்குமே தெரியாத ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு அப்பதான் வெளியில வந்துச்சு.
இங்கேதான் கேஸ்ல பெரிய பூகம்பமே வெடிச்சது. கவர்மெண்ட் சொன்ன விஷயம் ஒன்னு பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. மொத விஷயம், இந்த நிலம் ஆரம்பத்துல இருந்தே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான பொது நிலம். ரெண்டாவது ஷாக், சபாவுக்கு இந்த நிலத்தை வித்தாரே செல்லையான்னு ஒருத்தர், அவர் உண்மையான ஓனரே கிடையாது, அவர் ஒரு ஆக்கிரமிப்பாளர் மட்டும்தான். இது எல்லாத்தையும் விட பெரிய அதிர்ச்சி என்னன்னா, சபா இந்த நிலத்தை வாங்குறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது 1993லயே அந்த ஆக்கிரமிப்பாளரை காலி பண்ண சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? 1995ல நடந்த அந்த சேல்ஸே செல்லாது, அது ஒரு இல்லீகல் டீல். அப்போ சபா ரொம்ப நம்பினாங்களே அந்த 2004 பட்டா, அதோட நிலைமை என்னாச்சு? அதுவும் ஒரு ஃப்ராட் டாக்குமெண்ட், தப்பான வழியில வாங்கினதுன்னு சொல்லி 2005லே கேன்சல் பண்ணிட்டாங்க. இது அகர்வால் சபாவுக்கு விழுந்த ஒரு மிகப்பெரிய இடி.
இந்த மொத்த கேஸோட தலையெழுத்தையும் தீர்மானிச்சது ஒரே ஒரு வார்த்தை தாங்க. அது என்னன்னா கிராம நத்தம். ஆமா, அந்த நிலம் என்ன வகையானதுங்கிற அந்த ஒரு விஷயம்தான் தீர்ப்பு யாருக்கு சாதகமா வரும்னு முடிவு பண்ணுச்சு.
அப்படின்னா என்ன இந்த கிராம நத்தம்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கிராமத்துல இருக்கிற மக்கள் அவங்க வீடு கட்டிக்கிறதுக்காகவே கவர்மெண்ட் ஒதுக்குற இடம் தான் கிராம நத்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான், எந்த விதமான பிசினஸ் பண்றதுக்கும் கிடையாது.
இதே மாதிரி இன்னொரு முக்கியமான வார்த்தை புறம்போக்கு. இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் லேண்ட், ரோடு, குளம், ஏரி மாதிரி பொதுவான தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கேஸை நம்ம சரியா புரிஞ்சுக்க முடியும்.
இப்போ பாருங்க, பிரச்சனையோட ஆணிவேரே இங்க தான் இருக்கு. அந்த கிராம நத்தம் நிலத்தோட நோக்கம் என்ன? கிராமத்து மக்கள் வீடு கட்டிக்கணும். ஆனா அகர்வால் சபாங் என்ன பண்ணாங்க? ஒரு கமர்ஷியல் கல்யாண மண்டபத்தை கட்டினாங்க. அந்த நிலம் எதுக்காக ஒதுக்கப்பட்டதோ அந்த அடிப்படை நோக்கத்தையே அவங்க மீறிட்டாங்க. இதுதான் இந்த வழக்குல ஒரு முக்கியமான திருப்புமுனையா அமைஞ்சது.
ரெண்டு தரப்பு வாதங்களையும் நல்லா கேட்ட கோர்ட் கடைசியா ஒரு பவர்ஃபுல்லான தீர்ப்பை கொடுத்தது. அந்த தீர்ப்பு வெறும் சட்டத்தை மட்டும் பேசல, அது நம்ம சமூகத்தோட மனசாட்சியே உலுக்குற மாதிரி இருந்துச்சு.
நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவரோட தீர்ப்புல ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினாருங்க. அவர் என்ன சொன்னார்னா, நில ஆக்கிரமிப்புங்கிறது பேராசையால நடக்குது. அந்த மாதிரி பேராசைக்காரங்களோட செயல்களை கோர்ட் என்னைக்குமே என்கரேஜ் பண்ணாது. இந்த வார்த்தைகள் ஆக்கிரமிப்புக்கு பின்னாடி இருக்கிற மனநிலைய கோர்ட் எவ்வளவு கடுமையா பாக்குதுன்னு காட்டுது.
அது மட்டும் இல்ல, நில ஆக்கிரமிப்புங்கிறது ஒரு சமூக தீமைன்னு ஜட்ஜு சொன்னாரு. அது மனுஷனோட பேராசைய காட்டுற ஒரு மறைமுகமான நில அபகரிப்பு இயக்கம்னு அவர் சொன்னது இந்த பிரச்சனை எவ்வளவு பெரியதுன்னு நமக்கு உணர்த்துது. கடைசியா கோர்ட் 3 கிளியரான ஆர்டர்ஸ் போட்டது. 1, அகர்வால் சபாவோட கேஸ் டோட்டலா டிஸ்மிஸ். 2, அந்த இடத்துல இருக்கிற எல்லா ஆக்கிரமிப்புகளையும் 2 வாரத்துக்குள்ள எடுக்கணும். மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், இந்த தப்பு நடக்கிறதுக்கு உடந்தையா இருந்த இதை தடுக்காம விட்ட கவர்மெண்ட் அதிகாரிகள் மேல விசாரணை நடத்தணும்னு உத்தரவு போட்டாங்க.
இந்த தீர்ப்பு ஒரு கேஸுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாலும் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரே ஒரு கேஸ்லயே பல வருஷமா அதிகாரிகள் அலட்சியமா இருந்தது வெளியே வந்திருக்கு. அப்படின்னா நம்ம நாட்டுல இருக்கிற பொது நிலங்கள்ல இன்னும் எவ்வளவு இடங்கள் உண்மையிலே இந்த மாதிரி ஆபத்துல இருக்குமோ? இது நாம எல்லாரும் கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.